யாழ் மாவட்டத்தில் தொடர்ச்சியாக நிலவி வந்த சீரற்ற காலநிலை காரணமாக மக்களுடைய இயல்பு வாழ்க்கை பெரிதும் பாதிக்கப்பட்டிருக்கின்றது. இதில் யாழ் மாவட்டத்தின் பதினைந்து பிரதேச செயலர் பிரிவுகளிலும் கூடுதலான பாதிப்புகள் உணரப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக தாழ்நில பிரதேசங்கள் நீர் தேங்கி மக்களுடைய இயல்பு நிலைக்கு அசௌகரியமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டதை காணக்கூடிய இருக்கின்றது. அந்த வகையிலே மொத்தமாக யாழ் மாவட்டத்தில் இதுவரை பதினோராயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி மூன்று குடும்பங்களைச் சேர்ந்த முப்பத்தாறாயிரத்தி எண்பத்தெட்டு அங்கத்தவர் பாதிக்கப்பட்டுள்ளனர். இதில் மூன்று இறப்புகள் நிகழ்ந்துள்ளது. மருதங்கேணி பிரதேச செயலர் பிரிவில் ஒன்றும், சங்கானை பிரதேச செயலர் பிரிவில் ஒன்றும், ஊர்காவற்றுறை பிரதேச செயலர் ஒன்றுமாக மொத்தமாக மூன்று இறப்புகள் பதிவாகியுள்ளன. மேலும் உடுவில் பிரதேச செயலர் பிரிவு மற்றும் நெடுந்தீவு பிரதேச செயலர் பிரிவுகளில் தலா ஒருவர் வீதம் காயமடைந்துள்ளனர். மேலும் இதுவரை ரெண்டு வீடுகள் முழுமை சேதமடைந்துள்ளதுடன் இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளன. மேலும் சிறு முயற்சியாளர்கள் ஐந்து பேர் பாதிக்கப்பட்டுள்ளதுடன் உட்கட்டமைப்பு வசதிகள் ஐந்து சேதமடைந்துள்ளன. மேலும் பாதிக்கப்பட்ட மக்களில் ஐம்பத்தொரு பாதுகாப்பு நிலையங்களில் ஆயிரத்தி நானூற்றி எழுபத்தெட்டு குடும்பங்களைச் சேர்ந்த ஐயாயிரத்தி இருநூற்றி நாற்பத்தி மூன்று அங்கத்தவர் பராமரிக்கப்பட்டு அவர்களுக்கான சமைத்த உணவு வழங்கப்பட்டு வருகின்றது. மேலும் உறவினர் நண்பர் வீடுகளில் ஏழாயிரத்தி எண்பது குடும்பங்களைச் சேர்ந்த இருபத்தோராயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி எட்டு அங்கத்தவர் தங்கியிருக்கின்றனர்.
கூட இன்றைக்கு இறங்கிட்டு கொஞ்சம். ஆனால் கூரையெல்லாம் ஒன்றும் போகல, அங்கெல்லாம் கூரை போயிட்டு மிச்செல்லாம் வெள்ளம் போயிட்டு.
தண்ணியில எங்களுக்கு சாப்பாடு வைக்காம வசந்தெல்லாம் வந்துருக்கான்னு நினைக்கிறேன். இப்ப.
தேவைப்பாடு இருந்தால் சொல்லுங்க. நான் தான் பேசுகிறேன் சேர்மன். என் தேவைப்பாடு மெம்பர் வசந்த நாங்கள் நிற்கிறேன் இங்கே ஃபுல்லா. என் தேவை என்ன வேலை கண்டக்ட் பண்ணது என்ன உங்களுக்கு உதவி கண்டக்ட் செய்வோம். நான் கிளியர் பண்ணி கிளியர் பண்ணி நேற்று செய்தனால திருப்பி வந்து இப்ப கிளியர் பண்ணி விடுங்க பார்ப்போம். தண்ணி லைனும் நாங்கள் கொண்டு வந்து நாங்கள் மேலதிகமாக தேவை என்று சொன்னால் எங்களை பிரதேச மெம்பர் எல்லா அப்படியும் தானே காட்டுதாங்க.
என்ன காட்டுதுன்னா அது பிரைவேட் லேண்ட்னு காட்டுது. பிரைவேட் லேண்ட் எல்லாம் கை வைக்காதுங்க.
பள்ளிக்கூடத்துக்கு
அது பிரைவேட் லேண்ட் தான் காட்டுது, ஸ்டேட் லேண்ட் தான் காட்டுது. அப்ப நான் சாரோட
சாப்பாடு எல்லாம் பண்ணிக்கிறோம் உங்களுக்கு. எனக்கு தகவல் என்ன கட்டாயம் என்னென்ன செய்யாம என்னென்னா சஞ்சீவன் மெம்பருக்கு தசந்தம் நீங்க என்னென்ன உங்களுக்கு கொண்டு வந்து தாக்கணும். தண்ணி கொண்டு வந்து நாளைக்கு வசந்த நேரம் சாப்பிட இறங்கிருக்காரு. என்னென்ன நீங்க ஒரு குறையும் விட மாட்டோம். தேவை என்ன கேளுங்க. அனத்தான் இல்லை, ஒரு குறையும் இல்லாம உங்களை நாங்கள் பார்ப்போம். என்னென்ன அடிங்க மெம்பர்னா இருக்கணும் அடிங்க. என்னென்ன
வருஷம் நீங்க வந்து நான் இல்லை எல்லாரும் வந்து பாப்போம், எல்லாரும் பார்ப்பீங்க.
சாதாரண புகார் சொல்லுங்க. இல்ல யாரும் வரிங்களா?
இப்படியே நாங்களும் வருஷம் வருஷம் வந்து இடம் பெற வர நீங்க வேற தண்ணி போத்து சாப்பாடு அந்த இறங்காது. அதை நெடுக போய் நாங்கள் வந்து வாங்கி கொடுப்போம். எங்களுக்கு ஒரு வார்த்தையோடய நாங்கள் செய்யணும் சார். அதான் பிரச்சனை.
புதிய அந்த வடிகால் அமைப்பு சீரா இருந்தா தான் தண்ணி லைனை கண்ட்ரோல் பண்ணது.
ஆ நான் செய்வோம் சார்.
இனி வர நாள்ல இந்த ரோட்டு போடுறோமோ இல்லையோ, இனி புதுசா ரோட்டு போடுறோமோ இல்லையோ, இந்த வடிகால் அமைப்பு லைன்ல நாங்கள் செய்வோமா இருந்தா கட்டாயம் தண்ணி பிரச்சனை.
இல்லை ஆமாம் சார். இப்போ நீங்கள் வந்து கேட்குறீங்க, ஒரே என்ன வந்து கேட்குறீங்க, என்ன வேணும் நாங்கள் தண்ணி சாப்பாடு தரோம்
இப்போ ஒரு மூணு வருஷத்துக்கு முதலும் சொல்லிட்டாங்க. ஏன்னா வந்து அளந்தது ரோட்டு போடுறது
இப்பதான் நான் புறப்படுத்த இப்ப நாலு மாதம் தெரியும் சார்
செய்வோம்.
இல்ல இல்ல
தெரியும்
ஒரு வாரம் செய்வோம் சார்.
தெரியும் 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 உங்களுக்கு தெரியும்.
கட்டாயம் என்னடா வருஷம் நாங்கள் இப்படி வரையலாம் சார்.
செய்வேன் நம்ம கட்டாயம்.
இப்போ வந்து இந்த மழை நீர் சேகரிக்கிறது டேங்க் அப்படி இப்படி எல்லாம் சொன்னேன்.
நாங்களும் வந்து வந்து ரெண்டு வருஷம் தான் இப்போ இங்கே வரவுக்கு வந்து நாங்கள்
அது ஒன்றும் இல்லை. நாங்கள் இப்போ இந்த இடம் இங்க வர்றதுக்கு
வேலை வேணா ஒரு இருக்கிறார்கள் ஒருத்தருக்கும் வெளியில காணி இல்லை.
ஆ அதான் நாங்கள் வருத்தம்.
அரசாங்கம் காணி இருந்தாலும் வீடும் கட்டிட்டோம்னா அவன் போய் ஒன்றும் இல்லாம வேற ஆட்கள் இருக்கிறதுக்கு அவன் இருந்துட்டு இருந்தா அந்த இடம் அது என்ன ஒன்று
ம்
எங்கட வாசல சொன்னா குளத்துக்கு கொண்டே இருக்கியாச்சு, விஷயம் முடிஞ்சு.
ஆ அது உண்மையாக
ஆ ஆ
இனி அதுக்கு மாற்ற வழியை தரேன். நாங்கள் அது விமர்சி கொண்டு இருக்கலாதானே, ஏதாவது மாற்ற வழி தண்ணி ஒரு லைனை பார்ப்போம் கட்டாயம்.
ஆமா.
நீங்கள் நீங்கள் வந்து சார் அதே மாதிரி எல்லாரும் பையன் வந்து வந்து தான் கேட்கணும். என்ன என்ன வேண்டும் சொன்னா இது இந்த தண்ணி சாப்பாடு அப்படிலாம் இதெல்லாம் இப்போ போயிடும்.
அதான் சரி, இந்த இது முடிஞ்சிடும். இனி தொடர் இது தொடரப்போதானே, இந்த பிரச்சனை தான்
இல்ல இந்த
ஆ தொடர்ந்து இருக்கும் எங்களுக்கு
தொடரப்போ. அதுக்கு மாற்ற வழி செய்து தானே
இந்த மூன்று மாதம் முடிஞ்சோட இந்த வெள்ள பிரச்சனை முடிஞ்சிடும்.
முடிஞ்சிடும்.
அடுத்த மழை வரைக்கும் தான் ஸ்டார்ட் பண்ண போறோம்.
அதான் பிரச்சனை. நீங்களும் பார்க்க வருவீங்க, நாங்களும் உங்களை சந்திப்போம்.
டிஎஸோட கதைக்கு எல்லாம் நாங்கள் ஆட்சி செய்வோம் கட்டாயம்.
செய்வோம் சார்.
ஓகே, ஏழுமான வரைக்கும் வாரசம் எப்படி நீங்கள்.
அப்படின்னா ஏன்னா சாப்பாடு தானே கொடுக்கலாம்.
அங்கே புங்குடுதீவு அந்த மாக்கொண்ட கிராமம் இருபத்தஞ்சி வீட்டு திட்டத்துலேருந்து மழை வெள்ளத்தால் வந்து இப்போ அங்கே அதுக்குள்ளே இருக்க இல்லாத நிலைமையில் இப்போ வந்து மா புங்குடுதீவு மத்திய கல்லூரியில் இருக்கிறோம். இருபத்தி அஞ்சு வீட்டு திட்டத்தில் இருபத்தி ஒம்பது குடும்பம் இருக்காங்க. அறுபது கிட்ட அங்கத்தவர் இருக்கணும். இதுக்குள்ளே வந்து இப்போ பிரதேச சபை மற்றது வேறு வேறு தனி அமைப்புகள் வந்து ரெண்டு மூணு பேர் எங்களுக்கு சாப்பாட்டு உதவியும் தண்ணி உதவியும் பிரதேச சபையால் இன்றைக்கும் வந்து பார்வையிட்டுட்டு போயினோம். அவையிலும் அந்த குடிநீர் வந்து தண்ணி அங்கே டேங்கில் அடிச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் இப்போ நாங்கள் வந்து இதை வந்து முக்கியமாக போ போட வேணும். மீடியாவில் நீங்கள் நியூஸாக போட வேணும். எங்களுக்கு வந்து சாப்பாடு தாரதில் தண்ணி தாரதில் எந்த விதமான இதுவும் இல்லை. முதல்ல என்ன பிரச்சனைன்னு சொன்னால் அந்த மக்கள் அதுக்குள்ளேருந்து தண்ணி ஒரு கடை தெருவுக்கு போகிறதுக்கு இயலாது. மற்றது வந்து ரோட்டு சரியில்லைன்னு தண்ணி பவுசர் வராது. இப்போ இந்த இப்போ இப்போ கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு நாளைக்கு மேலே பெஞ்ச மழையில் மழை நீரை தான் சனம் சுட வச்சு குடிச்சு கொண்டு இருந்தது. அதுக்கு பிறகு அதுக்குள்ளே குடியே இருக்க இல்லாத நிலைமையில தான் இப்போ ஒரு மூன்று நாலு நாளாக வந்து இந்த ஸ்கூலில் நாங்கள் இருக்கிறோம். அதை வந்து இதில் பார்க்குற புலம்பெயர் உறவுகளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு பொ அரசு நிறுவனமோ இல்லை அரசு சார்பற்ற நிறுவனமோ பொது பொது அமைப்புகள், அதாவது வந்து இப்போ புலம்பெயர்ந்திருக்கிற எங்களோட புங்குடுதீவு மக்கள் எல்லாருமே இதை பார்த்து இந்த மக்களுக்கு இந்த இருபத்தஞ்சி வீட்டு திட்டத்தில் இருக்கிற மக்களுக்கு இனிமேல் இந்த இங்கேருந்து ஒரு பள்ளிக்கூடத்துக்கு இடம்பெறாத அளவுக்கு அதை செய்து தரணும்னு நாங்கள் எல்லாட்டையும் கேட்டுக்கொள்கிறோம்.
நாங்கள் இப்பொழுது புங்குடுதீவு மகா வித்தியாலயத்திலே மக்கள் அனர்த்தங்காரணமாக தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். இங்கு மொத்தமாக அறுபத்தி மூன்று மக்கள் இந்த இடத்திலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்களுக்குரிய தேவைகளை இனங்கண்டு வழங்குவதற்காக நாங்கள் வேலணை பிரதேச சபையினர் வந்திருக்கின்றோம். ஸோ அவர்களுக்கு நேற்றைய தினம் நாங்கள் உடனடியாக குடி தண்ணீர் விநியோகத்தை மேற்கொண்டிருந்தோம். தற்சமயம் குடி தண்ணீர் விநியோகம் மேற்கொள்ளப்பட்டிருக்கின்றது. வேலணை பிரதேச சபையினுடைய உபதவிசாளர் வசந்தகுமாருடைய ஒருங்கிணைப்பில் தற்சமயம் அவர்களுக்குரிய மதிய உணவானது வழங்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. ஒட்டுமொத்தமாக தீவு பகுதி இம்முறை மழை காரணமாக கடும் அனர்த்தத்தை எதிர்கொண்டிருக்கின்றது. போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டு கொண்டிருக்கின்றது. வேலணையில் இருக்கிற சின்னமடு கிராமம், சரவணை சின்னமடு கிராமத்தில் இருக்கின்ற ஒட்டுமொத்த கிராம மக்களும் இடமேர்ந்து சின்னமடு மகாவித்தியாலயத்திலே சின்னமடு ஆத்தாக்க பாடசாலையிலே தங்க வைக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவருக்குரிய பிரதேச சபையால் செய்ய வேண்டிய சேவைகளை நாங்கள் தற்சமயம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதைவிட அதிகளவாக வீதி போக்குவரத்துக்கு இடையூறாக பல மரங்கள் முறிந்து விழுந்திருக்கின்றன. அக அவற்றை அகற்றும் பணியிலே தற்சமயம் நாங்கள் முழு மூச்சாக ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். தற்சமயம் வேலணை பிரதேசத்திலே ஒரு பெரிய வேப்ப மரத்தை நாங்கள் அகற்றியிருக்கிறோம். இப்போ புங்குடுதீவிலே அம்மாடை சந்திப்பதிலே இருக்கின்ற ஒரு மரத்தை அகற்றியிருக்கின்றோம். நயினாதீவு போக்குவரத்து துண்டிக்கப்பட்ட சூழ்நிலையில் இருக்கின்றார்கள். அங்கேயும் எங்களுடைய பிரதேச சபை ஊழியர்கள் தங்களுடைய அதாவது அனர்த்த காலத்திலும் சிரமத்தை பொருட்படுத்தாது தங்களாலான வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். பொதுவாக பிரதேச சபையினுடைய அந்த அடிப்படையாக மக்களுக்கு செய்ய வேண்டிய வேலைகள் என்று சொன்னால் இந்த குடி குடி தண்ணீர் விநியோகங்கள், மற்ற போக்குவரத்து இடையூறாக இருக்கின்ற மரங்களை அகற்றல் போன்ற செயற்பாடுகளை நாங்கள் தற்சமயம் செய்து கொண்டிருக்கின்றோம். அதுதான் இப்பொழுது எங்களால் செய்யக்கூடியதாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக மக்களுக்கான தேவைகள் என்னென்ன தேவைகள் இருக்கின்றதோ அதை இனங்கண்டு அவர்களுக்கு தொடர்ச்சியாக வேலணை பிரதேச சபையின் ஊடாக சேவைகளை செய்ய நாங்கள் தயாராக இருக்கின்றோம். ஏதாவது உங்களுக்கு தேவை ஏற்படுகின்ற பட்சத்தில் வேலணை பிரதேச சபையினை நீங்கள் தொடர்பு கொள்ளுமாறு எங்களுடைய வேலணை பிரதேச மக்கள் அனைவரை நான் அன்பாக கேட்டுக்கொள்கின்றேன்.